Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம்.
கங்கா செம்ம காட்டு காட்டுறாங்க குமரனை. உங்களால் தான் இப்படி போச்சு, உங்களால் என்றைக்குமே முன்னுக்கு வர முடியாது அப்படி இப்படின்னுட்டு. அந்த சமயம் நிவின் போய் குமரனை பார்த்து தனியாக பேசணுங்கிறாங்க. என்னடா ஏதுடா அப்படின்னு கேட்கலையே, இந்த மாதிரி காவேரி ஏன்டா இப்படி கல்யாணம் பண்ணா தெரியலையே அப்படிங்கிறாங்க. சரி நீ பணம் கொண்டுட்டு தானே ஊருக்கு வந்தீங்க, அந்த பணத்தை என்ன பண்ணீங்க, அது தொலைஞ்சு போச்சுடா அப்படின்னு சொல்லி கொஞ்ச நேரம் கழித்து சொல்லிடுறாங்க எல்லா உண்மையும். அப்போ இந்த பணத்துக்காகத்தான் காவேரி கல்யாணம் பண்ணாளா அப்படின்னு நினச்சிட்டு சரி வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு அங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன நிவின் ஏன் இப்படி கேட்குற அப்படின்னு குமரன் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ இந்த பணத்துக்காகத்தான் இப்படி பண்ணாரா, இப்படி பண்ணி போய் கல்யாணம் பண்ணிட்டியே காவேரி, உன் வாழ்க்கையை இப்படி அடகு வச்சுட்டியே அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக பணத்தை ரெடி பண்ணுறாங்க. ஒரு பையன் நிறையா கொண்டுக்கிட்டு வேக வேகமாக ஆஃபீஸுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வெளியில் வர்றாங்க காவேரி. காவேரியை பார்த்த உடனே அப்படியே ஒளிஞ்சிக்கிறாங்க. காவேரி அந்த பக்கம் போனதுக்கப்புறம் எங்கே விஜய் ரூம் எதுன்னு கேட்குறாங்க. அவங்க வந்து இந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. போயிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே நிவினை பார்த்த உடனே விஜய், வா என்னாச்சு, என்ன இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. டக்குன்னு பதிலே சொல்லாமல் நம்ம நிவின் என்ன பண்ணுறாங்க, பேக்கை திறக்கிறாங்க. திறந்து அப்படியே பணத்தை டேபிளில் கொட்டுறாங்க. கட்டு கட்டாக விழுகுது. பார்த்தீங்கன்னா கட்டு ஃபுல்லாக, டேபிள் ஃபுல்லாக கட்டு, அவ்வளோ பணம். என்னங்கடா இப்படி பண்ணுறீங்க, பணத்தை புரள்றீங்களடா, விளையாண்டு உருட்டுறீங்களடா அப்படின்னு தான் தோணுது. அவன் இங்கே சிங்கி அடிச்சிட்டு இருக்காங்க, நீங்கள் எப்படி தூக்கி எறிறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பணத்தை பார்த்தோன்னே எதுக்கு இந்த பணத்தை இங்கே வந்து போடுற அப்படின்னு கேட்குறாங்க விஜய். நிவின் இருந்துட்டு, இந்த பணத்துக்காகத்தான் நீ காவேரி கல்யாணம் பண்ண, எனக்கு எல்லா உண்மையும் தெரியும் அப்படின்னோன்னு அப்படியே அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. மரியாதையாக என் பொண்டாட்டி என் காவேரி என் கூட விட்டுரு அப்படிங்கிறாங்க. என்ன விட்டுரு, நீ பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. சும்மா சொல்லக்கூடாது, வந்த உடனே ஆரம்பத்தில் அமைதியாக தான் வரவேற்கிறாங்க. ஆனால் அப்படி நிவின் இந்த மாதிரி பேசின உடனே யார் பொண்டாட்டி யாரு கூட அனுப்புறது அப்படிங்கிறாங்க. என்னது உன் பொண்டாட்டியா, என்ன உங்கள் பொண்டாட்டி, அவள் என்னோட காதலி. என்ன உன்னோட காதலி, ஒரு வருஷம் அக்ரிமெண்ட் போட்டிருக்கு, ஒரு வருஷம் அவள் என்ன ஆனாலும் என் கூட தான் பொண்டாட்டியாக இருந்தாகணும், அது தெரியுமா உனக்கு அப்படிங்கிறாங்க. என்ன ஆனாலும் சரி, நீ பணத்துக்காக தானே கல்யாணம் பண்ண, பணத்தை வாங்கிக்கிட்டு மரியாதையை என் காவேரி அனுப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. விஜய் வந்துட்டு அதெல்லாம் முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்க, அவள் என்னோட பொண்டாட்டி, சட்டப்படி அவள் என்னோட ஒய்ஃப் அப்படிங்கிறாங்க. என்னமோ அக்ரிமெண்ட்டோ ஒரு வருஷமோ அதெல்லாம் தெரியாது, இப்போதைக்கு அவள் என்னோட பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை நீ அனுப்பின்னு சொல்கிற, என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு செம்ம கோவத்தில் காண்டை காமிக்கிறாங்க. இங்கே பார், நான் சும்மா விட மாட்டேன், என் காவேரி நீ என்ன ஏமாற்றி கல்யாணம் பண்ணேன்னு எனக்கு தெரியும், நான் விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, இந்த விஷயம் என் கண்டிப்பாக என் வீட்டுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சு உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன நினச்சாலும் பா நான் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. காவேரிக்கு தெரியுமா நீ இப்படி இந்த மாதிரி பணம் கொடுக்குற விஷயம் அப்படிங்கிறாங்க. தெரியாது, நானாக தான் கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. காவேரிகிட்ட கொடுத்துப்பாரு, அவள் வாங்குறாளான்னு, அவள் வாங்கி கொடுத்தா நான் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. வேக வேகமாக பணத்தை அள்ளி பேக்கில் வச்சுட்டு கிளம்புறாங்க காவேரியை பார்க்க. கண்டிப்பாக காவேரி முகத்தில் தான் விட்டு எறிய போகிறாங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்க போகுதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.